வணக்கம். செல்வகுமாரின் அனல் வெயில் சுடும் வெயில் மாறி இடிமழை அடைமழை வரப்போகிறது என்ற ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இனிய ரம்ஜான் தினத்திலே வணங்கி மகிழ்கிறேன். தற்பொழுது வங்கக்கடலிலே உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்க, உயரழுத்தம் தரைப்பகுதியை நோக்கி கடிகார சுற்றிலே சுழல, குளிர்காற்று இருபத்தி நான்கு மணி நேரமும் தரையில் ஏற, வெயில் வந்ததும் வெப்பம் உயர வெப்பம் உயர்ந்ததும் குளிர்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி மேலெழுந்து மேலடுக்கிலே கேரளா போய் இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில, தமிழ்நாட்டில் அனலை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில, கன்னியாகுமரி முதல் சென்னை வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் உள்ள கடலோரம் நுழையும் அந்த குளிர்காற்று வறண்ட காற்றாக மாறி உள்ளே போய் பாளையங்கோட்டை, கோவில்பட்டி, மதுரை, திருச்சி, ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் என்று அனைத்து உள்பகுதிகளுக்கும் அனலை கொடுத்து, அதையும் தாண்டி ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவுக்கு போய் மேலும் அனலாக்கி, மகாராஷ்டிரா, தெலுங்கானாவுக்கு போய் மேலும் அனலாக்கி உச்சபட்ச அனல் வெயிலை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில அந்த உயரழுத்தமானது மெல்ல வடக்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. இந்த உயரழுத்தம் குறைந்த அழுத்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி வருகிற காரணத்தினாலே இந்த உயரழுத்தத்தை வடக்கு நோக்கி தள்ளுகிறது. இந்த உயரழுத்தம் இறுதியில மேற்கு வங்கம், வங்கதேசம், மியான்மர் கரையை ஒட்டி போய் நீடிக்கும். இந்த உயரழுத்தம் விலகுகிற காரணத்தினாலே உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று தடைபடும். இனிமேல் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று தமிழ்நாட்டிலே நுழையும். நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வெப்ப நீராவி சுமந்து வரும் காற்று நுழையும். வெப்ப நீராவி சுமந்து வரும் காற்று மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். உயரழுத்த காற்றும் வெப்ப நீராவி காற்றும் இணைந்து கடலோரமே மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆக அனல் வெயில் சுடும் வெயில் என்பது மாறி புழுக்க வெயில், ஊமை வெயில், மந்த வெயில் வானிலை வரப்போகிறது முதல் தேதியிலிருந்து.
அனல் விலகி புழுக்கம் வரப்போகிறது, சூடு விலகி வியர்வை வரப்போகிறது. இது மழையையும் கொண்டு வரப்போகிறது. இரண்டாம் தேதி மாலை இரவிலிருந்து இரண்டாம் தேதி மதியத்திற்கு மேல் மாலையிலே ஆங்காங்கே இடி மழை பொழிவை கொடுக்க போகிறது மின்னலுடன். மூன்றாம் தேதி அதிகாலை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில், குறிப்பாக டெல்டா தென் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. மூன்றாம் தேதி அதிகாலை, மூன்றாம் தேதி காலைக்குள் திருவள்ளூர் வரையும் உள்ளேயும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்க மூன்றாம் தேதி மதிய மாலை இரவு நள்ளிரவு என்று மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையையும் தாண்டி கேரளா வரைக்கும், கர்நாடகா வரைக்கும், தெற்கு ஆந்திர பிரதேசம் வரைக்கும் தென் மாநிலங்களுக்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய குறைந்த அழுத்த கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் இணைந்து கர்நாடக பகுதிக்குள்ள ஒரு காற்று சுழற்சி அமைந்து கர்நாடகா, கேரளா, தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டுக்கெல்லாம் நல்லதொரு மழைப்பொழிவை வரக்கூடிய இரண்டாம் தேதி இடிமழையாக தொடங்கி மூன்றாம் தேதி அதிகாலை நல்லதொரு இடிமழை பொழிவை ஒட்டுமொத்த கடலோரமும் கொடுக்க, உள்ளே மதிய மாலையில் கொடுக்க, தினசரி ஒதுக்கி ஒதுக்கி இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. அந்த இடிமழைக்கு பிறகு, இடிமழைக்கு முன்னர் வியர்வை அதிகமாக இருக்கும். இதுவரைக்கும் நாம் இரவு நேரத்தில் பல இடங்களிலே குளிர் சாதனம் இல்லாமல் உறங்கி இருப்பீர்கள். குளிர்ந்த சீதோஷண நிலவி இருக்கும். அதற்கு காரணம் உயரழுத்த குளிர்காற்று. உயரழுத்த குளிர்காற்று விலகுகிற காரணத்தினாலே பகலிலே வரக்கூடிய அனல் வெயிலும் விலகும். அனல் வெயில் விலகி கிழக்கு காற்று இதமான வெப்பநிலையை கொடுக்கும். அதே வேளையில புழுக்கமும் வியர்வையும் கொடுக்கும் வெப்ப நீராவி. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி, அதிலே வெப்பமான நீராவி இருக்கும் என்பதனால, குளிர்ச்சித்தன்மை குறைவாக இருக்கும் என்பதனால குளிர்ந்த குளிர்விக்கும் இடத்தில் மழைப்பொழிவையும், குளிர்விக்கும் இடத்தில் மழைப்பொழிவையும், குளிர்விக்கும் முன் வியர்வையும் கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு தொடங்குவதற்கு முன்பு கடுமையான வியர்வை இருக்கும். இரவு நேரங்களிலே மின்விசிறி இல்லாமல் உறங்க முடியாத நிலை ஏற்படும். இதுவரைக்கும் மின்விசிறி இல்லாமல், குளிர் சாதனம் இல்லாமல் உறங்கி இருப்பீர்கள். இனிமேல் மின்விசிறி இல்லாமல், குளிர் சாதனம் இல்லாமல் உறங்குவது என்பது கடினம். அந்த அளவிற்கு புழுக்கம் ஏற்படும், வியர்வை ஏற்படும், இடிமழை பொழிவு ஏற்படும். வரக்கூடிய இரண்டாம் தேதி தொடங்கும் இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மாலை இரவிலே கொடுத்து, மூன்றாம் தேதி அதிகாலை கடலோரம் கொடுத்து, உள்ளே மதியம் மாலையிலே மூன்றாம் தேதி கொடுக்க, மூன்றாம் தேதி நள்ளிரவு வரை கேரளா வரைக்கும் போய் கொடுத்தாலும் கடலோரமும் தொடங்கி தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆங்காங்கே கேரளா போய் கொடுக்க தொடங்கினாலும் கடலோரமும் இருக்கும். மழை தொடங்கி தொடரும், முன்னேறும்.
இப்படி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்று எல்லா நாளுமே இடி மழை பொழிவு உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களில் அதே நாளிலோ அல்லது அடுத்தடுத்த நாட்களிலோ மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பு அமையும். இதனிடையே வரக்கூடிய மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளிலே அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஒன்று தீவிரமடைந்து தமிழ்நாட்டிற்கோ ஆந்திர பிரதேசத்திற்கோ வரலாம் என்று அறிவித்திருந்தோம். அப்படி வரும்பொழுது அது காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்தால் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வரும். அது பகுதியாக மாறினால் வடகடலோரம் செல்லும். நன்கமைந்த தாழ்வு பகுதியாக அமைந்தால் அது ஆந்திர தமிழ்நாட்டுக்கு எல்லைக்கு செல்லும். மண்டலமாக மாறினால் ஆந்திர பிரதேசம் செல்லும் என்றோம். ஆனால் இப்பொழுது ஆய்வறிக்கையின்படி அது காற்று சுழற்சிக்கு அடுத்த நிலையாகிய தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி என்ற நிலையிலேயே மேற்கு நோக்கி வந்து இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் டெல்டா தென் மாவட்டங்கள் மன்னார் வளைகுடா பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகரும். இப்படி வந்தால்தான் ஒட்டுமொத்தம் மழைப்பொழிவை கொடுக்கும். வடக்கே போனால் மழை ஆந்திராவிற்கு சென்றுவிடும். தெற்கே வந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் நிலநடுக்கோட்டு நீராவியை நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென்னரை கோள நீராவியை ஈர்க்கப் போகிறது. இதன் காரணமாக நீராவி காற்று அதிகம் தரையேற கனமழை பொழிவை கொடுக்கும். கன, மிக கன, அதிகன மழை பொழிவு கூட எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு தேதிகளிலே இருக்கலாம். இலங்கை, தென் தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கன மிக கன மழை பொழிவும், தமிழ்நாட்டின் டெல்டா மற்றும் வடகடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையின் பிற பகுதிகள், கர்நாடகா ஆந்திர எல்லையோரம், ஆந்திரா கர்நாடகா உட்பட கேரளா உட்பட தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட மாகே ஏனாம் உட்பட நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளிலே குறைந்த அழுத்தம் வந்து அமைந்து விட்டு விட்டு மழைப்பொழிவை மழைக்காலம் கார்த்திகை மார்கழி போல் கொடுக்க இருக்கிறது. எட்டில் அதாவது இரண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை கொடுக்கும் மழை இடிமழை, புழுக்க மழை, வியர்வை மழை. எட்டாம் தேதியிலிருந்து கொடுப்பது குளிர்ந்த சீதோஷ நிலையாக மாறி அடைமழையாக மாறி மழைக்காலம் போல் கார்த்திகை மார்கழி வடகிழக்கு பருவமழை காலம் போல் வடகிழக்கு திசையிலிருந்து மேகமர நல்லதொரு மழைப்பொழிவை எட்டு, ஒன்பது, பத்து தேதி பதினோராம் தேதி வரை கொடுக்கும். பிறகு அடுத்த நிகழ்வு பன்னிரெண்டாம் தேதி வரப்போகிறது. நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். ரெண்டு, பனிரெண்டு, இருபத்தி ரெண்டு என்ற நாட்கள் குறிப்பிட்டிருந்தோம். அடுத்தது பனிரெண்டாம் தேதி அடுத்த நிகழ்வு வந்து பங்குனி இறுதி நாட்கள் சித்திரை முற்பகுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மே பதினைந்து வரை இப்படித்தான் இருக்கும். இடையில இடைவெளி கொடுத்தாலும் அந்த இடைவெளியில வெயில் இருந்தாலும் அது சில நாட்கள் மட்டுமே நீடிக்கும். பெரும்பாலான நாட்கள் இந்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே முற்பகுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் சாதகம் இருக்கிறது.
சராசரிக்கு கூடுதல் கோடை மழையும் சராசரி வெப்பமும் இருக்கும் என்பதுதான் நம்முடைய நீண்டகால அறிக்கை. அது அப்படியே நடக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.